இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் 30ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ரோமானிய பேராலயத்தின் முதல் மறைசாட்சிகளை நினைவு கூறுகின்றோம். மறைசாட்சி அல்லது இரத்த சாட்சி என்னும் சொல் இயேசு கிறிஸ்து மீது கொண்ட நம்பிக்கைக்காக துன்புறுத்தி கொல்லப்பட்ட கிறிஸ்தவர்களை குறிக்கிறது. பொதுவாக ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கைக்காக அல்லது கொள்கைகளுக்காக உயிர் தியாகம் செய்தவரை குறிக்கும் சொல்லாக விளங்கும். கிறிஸ்தவ சமயம் தோன்றிய கிபி முதல் நூற்றாண்டு முதல் 4ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை கிறிஸ்தவர்கள் ரோம பேரரசில் அதிகமான துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். சிலுவையில் அறைதல், கல்லால் எறிதல், எண்ணெயில் பொரித்தல், தலையை வெட்டுதல், உயிரோடு தோல் உரித்தல், நெருப்பில் எறிதல், குளிர்ந்த நீரில் உறைய வைத்தல், ஈட்டியால் குத்துதல், கொடிய மிருகங்களுக்கு இரையாக்குதல், நீரில் அமிழ்த்துதல், நஞ்சு கொடுத்தல், துப்பாக்கியால் சுடுதல் போன்ற பல்வேறு முறைகளில் கிறிஸ்தவர்கள் மறைசாட்சிகளாக கொலை செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு பல்வேறு விதங்களில் கிறிஸ்தவ நம்பிக்கைக்காக, கிறிஸ்துவை அறிவித்ததற்காக தங்களது உயிரை தியாகம் செய்த அனைத்து மறைசாட்சிகளையும் நினைவு கூர்ந்து நாம் நமது வாழ்வில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாய், கிறிஸ்தவ நம்பிக்கையுடையவர்களாய் நல்வாழ்வு வாழ அனைத்து மறைசாட்சிகளின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.